தமிழ்நாட்டில் பல்வேறு திருவிழாக்கள் நடக்குது. அழகர் ஆத்துல இறங்குறாரு, மாதாக்கு நடைப்பயணம் போறாங்க, மிலாதி நம்பி நடக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா விநாயகர் சக்தி வந்தா தமிழ்நாடே வந்து ஒரு பதட்டமாயிடும். இருபதாயிரம் போலீஸ், முப்பதாயிரம் போலீஸ், விநாயகரே கத்தி துப்பாக்கியோட போவாரு. தமிழ்நாட்டில் வந்து ஒரு கலவரம் பண்ணக்கூடிய விழாவா விநாயகர் சக்தி இருக்கு. சீமான் போன்றவெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த சமூகத்துக்கு பெரிய கேடு. ஒரு பத்திரிகைக்காரன் தான் சீமான்ட்ட கேட்கறாரு, இல்ல நீங்க வந்து திமுகக்கு இங்க ஒழிக்கணும்னு சொல்றீங்களே, திமுகக்கு மாற்றாங்க என்ன யார வைக்கிறது அப்படின்னு பத்திரிகைக்காரன் கேட்கறான். அவரை அவருக்கு அதிர்ச்சி ஆச்சு. ஏன் நான்லாம் கட்சி நடத்தல, அவர் இவரை கன்சல்ட்லே பண்ணல, வேற யாரை மாற்றாங்க வைக்கிற கேட்டா அப்ப நாங்களும் அது கட்சி வச்சுக்கிறோம்னு கேட்கிறாரு அவரு. அப்ப பத்திரிகைக்காரங்க வந்து அவர் வந்து ஒரு முதலமைச்சராக பத்திரிகைக்காரன்னு நினைக்கல. ராஜராஜ சோழனுக்கு எத்தனை பேர் தான் தாத்தான்னு தெரியல, எல்லா ஜாதிகாரும் அவனுக்கு தாத்தான்றான் ராஜராஜ சோழனை. அப்ப நீ எந்த ஆண்ட பரம்பரையா கூட இருந்துக்க, இன்னைக்கு உன் நிலைமை என்னடா, நீ என்னவா இருக்கிற? சுப்ரீம் கோர்ட்ல நீதிபதியா எத்தனை பேரா இருக்க, உனக்கு வந்து ஹைகோர்ட்ல எத்தனை பேரா நீதிபதியா இருக்க, நாடாளுமன்ற செக்ரட்டரியா எத்தனை பேரா இருக்க, இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய உயர்கல்வி ஐஐடி ஐஐஎம்ல உன் பிள்ளைங்க எல்லாம் எத்தனை பேரா படிக்கிறாங்க? இதுதான்டா பெருமை. என் வீட்டுல ஒருத்தர் டாக்டரா இருக்கிறது தானே பெருமை. நீ ஆனா என்ன மாறா சொல்ற, அதெல்லாம் பெருமை இல்ல. ஜட்டி தர்ற மாதிரி லுங்கி கட்டின்னு வாயில கத்திய வச்சுன்னு ஒரு போட்டோ போடுறத ஜாதி பெருமைன்னு சொல்லி இளைஞர்களை வளர்த்து வச்சிருக்கேன். ஒரு கோடி பேர் இருக்கும் என் ஜாதியில, என் ஜாதியில ரெண்டு கோடி பேர் இருக்கலாம் சொல்றான்ல. ஏதாவது ஒரு ஜாதி சங்கம் தேர்தலில் போட்டிட்டு ஒரே ஒரு வார்டு மெம்பரா ஏதாவது ஊர்ல ஆயிருக்கானா இது வரைக்கும்? வெற்றி பெற முடியாது. ஏன்னா மக்கள் ஏத்துக்க மாட்டான். புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது மாதிரி, நான் ஒரு தேர் எடுத்துன்னு வந்து இழுத்து எடுத்து வந்து ஒரு இடத்துல நிறுத்திருக்கேன்டா, நீ அதை முன்னாடி இழுக்கலாம் கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு அதை பின்னாடி இழுத்துறாதீங்க. கல்வி உரிமைகளுக்காக பிரச்சாரம் நடத்தியிருக்கிறோம். வேலைவாய்ப்பு தமிழர்களுடைய தமிழர்களை தமிழ்நாட்டில் வேலையை நிமிர்த்து என்று பரப்புரை செய்திருக்கிறோம். எங்கள் தலைமுறைக்கு ஜாதி வேண்டாம் என்று பரப்புரை செய்திருக்கிறோம். மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக நம்புங்கள் அறிவியலை, நம்பாதீங்க சாமியாரை அப்படின்ற தலைப்பிலே பரப்புரை செய்திருக்கிறோம். பல்வேறு பரப்புரைகளை செய்திருக்கிறோம். ஆனால் இந்த பரப்புரையை பொறுத்தவரை எங்களுக்கு செய்வதற்கு செய்ய ஆரம்பிக்கிறப்பே ஒரு உளவியலாக ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா, மனிதம் நமது அடையாளம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், ஜாதி நமக்கு அவமானன்றப்போ இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலும் நீலாம் மனுஷன்டா அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் போட வேண்டியது இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீலாம் மனுஷன், மனுஷன் மாதிரி நடந்துக்கோ, நமக்குள்ள ஜாதிலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு பிரச்சாரம் நடத்த வேண்டும் என்ற அவல நிலை தமிழகத்தில் வந்திருக்கிறது என்ற போது இதை எப்படி நாம் பார்க்கறது? இன்றைக்கி வந்து அரசியல் கட்சிகள் இருக்குது, பல்வேறு அரசியல் கட்சிகள், எந்த அரசியல் கட்சிகளாலும் பல்லாயிரம் தொண்டர்களை வைத்திருக்கிறார்கள், பல்லாயிரம் ஜாதிய அமைப்புகள் இருக்குது, அவன் ஆயிரக்கணக்கான தொண்டர்களை வைத்திருக்கிறான். அவன்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய அரசியல் கட்சியோ பெரிய ஒரு ஜாதி சங்கங்களோ கூப்பிட்டு ஒரு மாநாடை போட்டு, நம்ம நம்ம இவ்வளோ காலமாக நம்மளாம் வந்து ஜாதி பார்த்தோம், ஜாதினால் வந்து இந்த மாதிரியான கொடுமைகளாக இருக்குது, அதனால் இனி நம்மளாம் ஜாதி வேண்டாம் அப்படின்னு ஒரு அரசியல் கட்சியோ ஒரு ஜாதி அமைப்போ ஏதாவது நடத்தினா அது வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து அது எவ்வளோ பெரிய ஒரு செய்தியாக மாறும். ஆனால் அது நடக்குதான்னா அது நடக்கிறது கிடையாது. ஏன்னா எல்லாமே ஜாதியாக ஜாதி அமைப்புகளாக இங்கே நிர்வகிக்கப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு இளைஞர்களை அந்த ஜாதி இன்றைக்கு பள்ளிக்கூடங்களிலே ஜாதிய முறைகள் ஜாதி அமைப்புகள் வேலை செய்கிறார்கள்.
தென் மாவட்டங்களிலே பள்ளி கல்வி மாணவர்கள் கயிறு கட்டுவது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிபதி சந்துரு அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்தார். இந்த மத அடையாளங்கள், ஜாதி அடையாளங்கள் மாணவர்கள் கையில் இருக்கக்கூடாது. பொட்டு வைக்கிறது, இந்த கயிறு கட்டுறது, கலர் வண்ணங்கள் அந்த சைக்கிளில் கொண்டு வர்றது, அது மாதிரியான முறைகளை வந்து இப்போ கல்வி கல்விக்கூடங்களிலே செய்யக்கூடாதுன்னு சந்துரு நீதிபதி அவர்கள் ஒரு அறிக்கையை அரசுக்கு பரிந்துரைத்தார். உடனே இந்த இந்து மத அமைப்புகள் ஆர்எஸ்எஸ் எல்லாம் உடனே வந்து இந்து அடையாளங்களை வந்து சந்துரு அழிக்கிறாரு, இந்து மத அடையாளங்களுக்கு எதிராக சந்துரு செயல்படுறாருன்னு பிரச்சனை பண்ணானுங்க. பிஜேபி திருப்பரங்குன்றத்தில் முருகருக்கு ம ஒரு பெரிய மாநாடை நடத்தி இந்துக்களே வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அழைச்சான். பெரிய மாநாடு, அது சிக்கந்தர் மலையில். அங்கே ஒத்துமையாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இந்துக்கு எதிரான ஒரு மோதலை உருவாக்கி அமைதி பூங்காக இருக்கிற தமிழ்நாட்டை ஒரு கலவரத்தை தூண்ட நினைத்தார்கள். அப்போ எல்லாரையும் இந்துக்களே வாங்கன்னு கூப்பிட்டான். இப்போ சமீபத்தில் விநாயகர் சிலை போச்சு, விநாயகருடைய சதுர்த்தி. தமிழ்நாட்டில் பல்வேறு திருவிழாக்கள் நடக்குது. அழகர் ஆற்றுல இறங்குறாரு, மாதாக்கு ப நடைப்பயணம் போகிறாங்க, மிலாதி நம்பி நடக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் விநாயகர் சக்தி வந்தால் தமிழ்நாடே வந்து ஒரு பதட்டமாயிடும். இருபதாயிரம் போலீஸு, முப்பதாயிரம் போலீஸு, பலத்த பாதுகாப்பு, விநாயகரே கத்தி துப்பாக்கியோட போவார். தமிழ்நாட்டில் வந்து ஒரு கலவரம் பண்ணக்கூடிய விழாவாக விநாயகர் சக்தி இருக்குது. அப்போ என்ன கூப்பிட்டான்? இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சிலாம், இந்துக்கள்லாம் வாங்க, விநாயகரை நீங்கள் தெரு தெருவா சிலை வச்சிங்கன்னா நாங்களே சிலையை வச்சு கொடுப்போம், அந்த சிலைக்கு வந்து செலவு நாங்களே கொடுப்போம்னு எல்லாரும் இந்துக்கள்லாம் கூப்பிட்டான்ல. முருகர் மாநாட்டுக்கு இந்துக்களே வாங்கன்னு கூப்பிட்டான்ல. இப்போ கவின் வந்து யார்? ஒரு இந்து தானே. செத்த கவின் யார்? அவர் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தம்பி கவின். சரி, கொலை பண்ண சுஜித் யார்? அவர் ஒரு இந்து தானே. எப்பா ஒரு இந்துவே ஒரு இந்து கொலை பண்ணிட்டாரு, ஒரு இந்துவே ஒரு இந்து தானே கொலை பண்ணிட்டாரு. இப்போ இந்த இந்து அமைப்பில் என்ன சொல்லணும்? வெளியே வந்திருக்கணும்ல. ஏய் அவனும் இந்து தான்பா, நீ இந்து தான், ஏன்டா ஒரு இந்து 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 கொலை பண்ணுற? நம்மளாம் இந்துக்கள்லாம் ஒத்துமையாக இருக்கணும்னு இந்த பிஜேபி எங்கேயாவது போராட்டம் பண்ணி பார்த்தீங்களா இந்த ஆணவ கொலைக்கு எதிராக? மாறா என்ன பேசுகிறான்னா, என் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் நீ வந்து லவ் பண்ணுவியா? ஏன் உன் வீட்டிலலாம் உன் ஜாதியெல்லாம் பொண்ணு இல்லையா அப்படின்னு இந்த ஹரிநாடார்னு ஒருத்தன் பேசுகிறான் டிவியில் வந்து. அப்போ இந்த இந்துக்கள் ஒற்றுமை எங்கே கூப்பிட்றான்னா, சிறுபான்மை மக்கள் இஸ்லாமியர்களுக்காக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்றப்போ உடனே ராமர் கோயில் கட்டியா இந்துக்களே வாங்க, கரசேவை கட்டுவாங்க. விநாயகருக்கு எதிராக ஊர்வலமாக இந்துக்களே வாங்க. முருகன் கோயிலில் சிக்கந்தர் மலை பிரச்சனைலாம் இந்துக்களே வாங்க, இந்துக்களே வாங்கன்னு கூப்பிட்ற இவன் இந்துக்களுக்குள்ளே இப்படி ஒரு கொலை நடக்குதே, ஜாதின்னு பேரால் நடக்குதே. அப்போ அந்த கொலை நடக்கிறப்ப இந்துக்களாகிய நீங்களாம் என்ன பண்ண? இப்போ முருகனுக்கு மாநாடு போட்டு ஒரு மாநாடு போட்டு பிஜேபி ஒரு மாநாடு தமிழ்நாட்டில் போட்டு நம்ம நடத்துகிற மாதிரி ஜாதி மனிதம் தாண்டா நம்ம அடையாளம், ஜாதிலாம் கிடையாதுன்னு பிஜேபி ஒரு மாநாட்டை போட்டு இந்துக்களே வாங்க, நம்மளாம் இவ்வளோ காலமாக ஜாதி பார்த்தோம், இனி இந்த ஜாதியெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது, இந்துக்களுக்குள்ள ஜாதி பிரிவுலாம் இருக்கக்கூடாது, கடவுளில் வந்து ஜாதிலாம் பார்க்கக்கூடாது, எல்லா கடவுளும் ஒன்று தான், நீ ஒரு ஜாதிக்கு ஒரு கடவுள்லாம் வச்சுக்கூடாது, எல்லா கோயிலையும் எடுத்துருங்க, பொதுவான கோயிலை கட்டுங்க, ஊர் தெருவுக்குள்ளே சேரியில் வந்து தேர் வரதை நிறுத்தக்கூடாது, தடுக்கக்கூடாது, சரி கீழ்த்தெருவில் ஒரு கோயில் மேல் தெரு ஒரு திருவிழா நடத்தக்கூடாது, இது மாதிரியான காலங்காலமாக நம்ம வச்சுருந்தோம். இனி நம்ம மதத்தை சீர்திருத்த போகிறோம், இந்த ஜாதி ஏற்றத்தாழ்வெல்லாம் ஒழிக்க போகிறோன்னு ஏதாவது ஒரு இந்த பிஜேபி வந்து மாநாடு நடத்தி இன்னைக்கு நடத்த போகிறானா? நடத்த மாட்டான். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் போன்றவர்கள்லாம் பார்ப்பனர்கள் நம்மளுக்குள்ள இந்த ஜாதிய வேற்றுமையை வேற்று இந்த இதுவை உருவாக்கி அதன் மூலம் அவன் பலன் அனுபவிச்சுட்டு இருக்கான். அது தெரியாத தோழர் சொன்னது போலதான், நான் அந்த பரம்பரை இந்த பரம்பரை, சரிடா நீ அப்போல்லாம் அந்த பரம்பரையாக கூட இருந்து இரு, பரவாயில்ல, தப்பு கிடையாது. உன் ஆண்டா நீ எல்லாம் பெரிய, நீ தான் இந்த நாட்டை ராஜராஜ சோழனுக்கு எத்தனை பேர் தான் தாத்தான்னு தெரியல, எல்லா ஜாதிகாரும் அவனுக்கு தாத்தான்றான் ராஜராஜ சோழனை. அப்போ நீ எந்த ஆண்ட பரம்பரையாக கூட இருந்துக்க, இன்னைக்கு உன் நிலைமை என்னடா, நீ என்னவா இருக்கிற? தோழர் கரெக்டாக நல்லா கேட்டார், சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதியாக எத்தனை பேரா இருக்க, உனக்கு வந்து ஹைகோர்ட்டில் எத்தனை பேரா நீதிபதியாக இருக்க, நாடாளுமன்ற செக்ரட்டரியாக எத்தனை பேரா இருக்க, இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய உயர்கல்வி ஐஐடி ஐஐஎம்ல உன் பிள்ளைங்களாம் எத்தனை பேரா படிக்கிறாங்க, உயர்கல்வியில் நீ எத்தனை பேரா சேர்ந்துருக்கிற? இதுதான்டா பெருமை. என் வீட்டில் ஒருத்தர் டாக்டராக இருந்தா தானே பெருமை, என் வீட்டில் ஒருத்தர் ஜட்ஜாக இருந்தாருன்னா பெருமை, என் வீட்டில் ஒரு தாசில்தார் இருந்தாருன்னா பெருமை, அதானே பெருமை. உன் ஜாதிக்கு அது கூட பெருமையாக இருக்கலாம். நீ ஆனால் என்ன மாறா சொல்கிற, அதெல்லாம் பெருமை இல்லை. எங்கள் தோழர் அறிவுமதி நல்லா பேசுனாங்க அந்த இதில். நீ என்ன பெருமையாக சொல்லி வச்சுக்கிற, ஜட்டி தர்ற மாதிரி லுங்கி கட்டின்னு வாயில் கத்தியை வச்சுக்கின்னு ஒரு போட்டோ போடுறத ஜாதி பெருமைன்னு சொல்லி இளைஞர்களை வளர்த்து வச்சிருக்கேன். அது எப்படி பெருமையாகும்? அது எப்படி பெருமையாகும்? அப்போ காலங்காலமாக நம்ம ஒரு நூறு வருஷம் பெரியார் ஒருத்தர் சொன்னார், சுயமரியாதைக்கு நூறு ஆண்டு போராடி இவனுங்கிட்ட மல்லு கட்டி தொண்டதனை போய் கட்டி தன் வாழ்நாள் ஃபுல்லாக பேசி தொண்ணூற்றி நாலு வயசில் மூத்திர சட்டியோட, நான் முதல்ல சொன்னேன், இந்த ஒரு வயசானவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் ஒரு தாத்தா இருக்கிறாரு, அப்பா என் பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டேன், என் பேத்திக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், கொள்ளு பேரனை பார்த்துட்டேன், நான் வாழ்ந்த காலமே போதும்பா, இந்த வாழ்க்கை இந்த இந்த வாழ்க்கை எனக்கு ஒரு நிறைவான வாழ்க்கையாகுதுன்னு ஒரு வயசானவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் ஒரு தொண்ணூற்றி நாலு வயசு ஒரு கிழவன் இந்த சமுதாயத்தில் கடைசியாக பேசுகிற தியாகராயர் கூட்டத்தில் என்ன பேசுகிறாருன்னா, நான் சாவரேன்றதை பற்றியும் கவலைப்படல, ஆனால் உங்களெல்லாம் சூத்திரா விட்டு சாவறேனடா அப்படின்னு தொண்ணூற்றி நாலு வயசில் ஒரு கிழவன் வந்து இந்த சமூகத்து மீது கவலையோடு, எவங்க யாருங்க எப்படி இப்படி சிந்திக்க முடியுது? நாளைக்கு பேசி நாலாவது நாள் சாவ போகிறாரு, அவர் சாவை பற்றி கவலைப்படாமல் இந்த சமூகத்தின் மீது கவலை கொண்டு உங்களெல்லாம் சூத்திரனா விட்டு போகிறனடா, அந்த கவலை தான் எனக்கு இருக்குன்னு பேசுகிறாரு. அப்படி போராடி ஓரளவுக்கு கல்வி, ஓரளவுக்கு அதிகாரம், ஓரளவுக்கு வேலை வாய்ப்பு, இன்றைக்கும் முதல் தர பட்டதாரின்னு சர்டிஃபிகேட் வாங்கி நம்ம சுற்றி நிற்கிறோம் பல பேர். இந்த முதல் தர பட்டதாரினா என்ன, இப்போ தான் காலேஜே ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் படிச்சுக்கிறான்னு அர்த்தம். நம்ம நூறாறு வருஷம் போராடி பெற்று தந்த உரிமைகளை நம்மளை பின்னாடி பிடிச்சி அப்படியே இழுத்து எடுத்து நூறு வருஷத்துக்கு பின்னாடி போடுறான்.
கல்விலாம் உனக்கு வேணாண்டா, அவன் மறுக்கிறான். ஒரு பக்கம் நம்மளுடைய உரிமைகளை பிஜேபி மறுத்துட்டு இருக்கான், கல்விக்கு நிதி தரமாட்டான், நம்மளுடைய உரிமைகளுக்கு தரமாட்டான், நம்மளுடைய மாநில உரிமைகளை பறிக்கிறான். ஆளுநர் ரவின்னு ஒருத்தனை போட்டு நம்மளுடைய சட்டமன்றத்தை மதிக்க மாட்றான். நம்மளுடைய உரிமைகளை ஒரு பக்கம் பறி போய் நேரத்தில் நம்ம அதெல்லாம் நம்ம வந்து போராடி நிற்கிறோம். தமிழ்நாடே அதுக்காக போராடி நிற்குது. ஒரு பக்கம் இந்த ஜாதி வெறியை தூண்டி ஒரு பக்கம் அந்த இளைஞர்கள்லாம் ஒரு நூறு வருஷம் பின்னாடி கூட்டின்னு போயிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னது மாதிரி, நான் ஒரு தேரை எடுத்துன்னு வந்து இழுத்து எடுத்து வந்து ஒரு இடத்துல நிறுத்திருக்கேன்டா, நீ அதை முன்னாடி இழுக்கலனா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு அதை பின்னாடி இழுத்துறாதீங்க அப்படின்னு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதை போல நம்ம ஓரளவுக்கு சமூக நீதி இடஒதுக்கீடு அதெல்லாம் பெற்று ஓரளவுக்கு மேலே இட்டுன்னு வந்து நிறுத்தி வச்சதை திருப்பி உனக்கு ஜாதி வெறி ஜாதியை பெருமைன்னு பேசி திருப்பி எடுத்துன்னு போய் இன்னைக்கு பின்னாடி இழுத்து போய் விட்றான். சீமான் போன்றவெல்லாம் சொல்ல சொன்னார். சீமான் போன்றவெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த சமூகத்துக்கு பெரிய கேடு. இந்த கொலைகளெல்லாம் ஆணவ கொலை, குடி பெருமை, குடியை இது வந்து நான் குடி பெருமை கொலைன்னு சொல்லுவேன். திருப்பி நீங்கள் வந்து ஜாதியெல்லாம் வந்து அந்தந்த குடிகள் அந்த இது வேணும்னு வந்து ஒரு பெரிய மாநாடுகளை போட்டு பேசுவது. காலங்காலமாக நம்ம என்ன சொல்லி வச்சோம்? பெரியார் என்ன சொன்னார்? திராவிட இயக்கம் என்ன சொல்லிச்சு? நூறு வருஷமாக நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஐயோ டெல்லி தாண்டா எதிரி, இந்தி தாண்டா நம்மளுக்கு எதிரி, பாப்பான் தாண்டா நம்மளுக்கு எதிரி, சமஸ்கிருதம் தாண்டா நம்மளுக்கு எதிரி, அவன் தாண்டா நம்ம உரிமையெல்லாம் பறிச்சுட்டான். டெல்லிக்காரன் தேசியம், பார்ப்பனர்கள், சமஸ்கிருதம் இதுதாண்டா நம்ம உரிமையெல்லாம் பறிச்சிச்சு நம்ம சொல்லி சொல்லி பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத இயக்கத்தை நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல துவங்கி ஒரு நூறாண்டுக்கு மேலாக நம்ம இதெல்லாம் சொல்லி சொல்லி பார்ப்பனர் அல்லாதவர்களுக்காக உரிமையை பேசி வந்தா சீமா இந்த பத்து வருஷத்தில் கத்தி ஆரம்பிச்சுன்னா சொல்லிட்டானா, டெல்லிக்காரெல்லாம் எதிரி இல்லை, ஹிந்திலாம் எதிரி இல்லை, பாப்பாலாம் எதிரி கிடையாது. நம்ம பக்கத்தில் இருந்தான்ல, சென்னை மாகாணமாக இருந்த பக்கத்தில் இருந்த ஆந்திராக்காரன் இருக்கான்ல, அங்கே இருக்கிற இந்த தெலுங்கு பேசுகிறான் பார்த்தியா, இந்த தெலுங்கு பேசுகிறவன் தான் இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்கிறான். தெலுங்குன்னு தான் நம்மளுக்கு எதிரி, தெலுங்கு பேசுகிறவன் தான் எதிரி, பாப்பாலாம் எதிரி இல்லைன்றது இந்த பொத்த பத்தாண்டுகளில் சீமா வந்து நிறைவேற்றி போயிட்டான். அது அப்படியே அது ஈஸியாக என்னன்னா, நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டை தமிழர் தானே ஆள சொல்லணும். ஆமாம் கரெக்டு தான், எடப்பாடி தமிழர் தான், பச்சை தமிழர் தான். நாலு வருஷம் இந்த நாட்டை ஆண்டார், தமிழ்நாட்டை எவ்வளோ அழகாக ஆண்டார். நம்ம ஓபிஎஸ் கூட தமிழர், அவர் முதலமைச்சராக இருந்தார், எவ்வளோ அழகாக இந்த தமிழ்நாட்டை ஆடினாங்க. நம்ம எல்லாரும் பார்த்தது தானே. நம்மளுடைய உரிமையெல்லாம் எப்படி குத்தாங்க டெல்லிக்கு, பிஜேபிக்கு, இவங்களை மிரட்டி மிரட்டி என்ன பண்ணாங்கன்றது நம்ம பார்த்தோமே. அப்போ சீமானுக்கு என்னன்னா, தமிழ் ஆளுன்னா மற்ற தமிழ் ஆண்டம் பத்தாது. ஒரு பத்திரிகைக்காரர் தான் சீமான்ட்ட கேட்குறாரு, சீமா இல்லை நீங்கள் வந்து திமுகக்கு இங்கே ஒழிக்கணும்னு சொல்கிறீங்களே, திமுகக்கு மாற்றாங்க என்ன யாரை வைக்கிறது அப்படின்னு பத்திரிகைக்காரன் கேட்குறான் அவரை. அவருக்கு அதிர்ச்சி ஆச்சு, ஏன் நான்லாம் கட்சி நடத்தலை, அவர் இவரை கன்சல்ட்டே பண்ணல, வேற யாரை மாற்றாங்க வைக்கிற கேட்டா அப்போ நாங்களும் எதுக்கு கட்சி வச்சுக்கிறோன்னு கேட்குறாரு அவரு. அப்போ பத்திரிகைக்காரங்க வந்து அவர் வந்து ஒரு முதலமைச்சராக பத்திரிகைக்காரன்னு நினைக்கல.
அவருக்கு முதலமைச்சராக தான் கணக்கு கிடையாது. சும்மா திமுகவுக்கு எதிராக ஒருத்தரை உருவாக்கி இப்போ பிஜேபி பல அதில் இறக்குறதுல சீமான் ஒருத்தர் இப்போ வந்து மாடுகிட்ட மரத்துக்கிட்ட பேசி மலைக்கிட்ட பேச போகிறாராம். அவர் ஒரு பக்கம் பிரச்சனை. மக்களுடைய பிரச்சனைகளை நம்ம இது மாதிரியான சின்ன சின்ன இயக்கம் நம்ம தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஒரு கருத்தை உருவாக்க முடியும். இன்றைக்கி ஒன்பதாவது நாள், ஏற்கனவே ஒரு மூணு நாள் பதிமூணு நாளாக தோழர்கள் வந்து முயற்சி செய்து சென்னை மாவட்ட இளைஞரணி தோழர்கள் ஊர் ஊராக சென்று இந்த பிரச்சாரங்களை அங்காங்கே செய்து மக்களிடையே இந்த ஒரு கருத்தை, அதுதான் திராவிடர்களுடைய எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு. சட்டம் ஒரு பக்கம் வரணும். என்ன ஆச்சு இப்போ நீங்கள் நீங்களே பாருங்கள், கொலை நடந்து இப்போ வந்து ஒரு ஒரு மாதம் ஆகுது. எல்லாம் குச்சாங்கல்ல, தமிழ்நாடே கொந்தளிச்சதில் சட்டம் வரணும் சட்டம் வரணும்னு. கரெக்டு, சட்டம் வரணும், அது நம்மளை ஏற்றுக்கிறோம். நம்ம தலைவர் அந்த அறிக்கையும் கொடுத்துருக்காரு. சரி, கொலை நடந்தப்போ கத்துனீங்களே, இப்போ அந்த கொலை வந்து ஜாதிய அந்த ஆணவத்திற்கு எதிராக மக்கள்கிட்ட யார் போய் பிரச்சாரம் பண்ணுறீங்க? எந்த இயக்கம் வந்து, எந்த அரசியல் கட்சி வந்து? சும்மா ஒரு கொலை நடந்தோடனே அங்கே கத்துறது, அப்புறம் போயிடுறது. அப்போ அடிப்படையாக பண்பாட்டு தளத்தில் நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்க? பெரியார் இயக்கத்தோட வேறு யார் வேலை செய்கிறா? எந்த கட்சி வேலை செய்யுது? பெரியார் இயக்கம் தான் செய்யுது. தொடர்ந்து போய் அதை பிரச்சாரமாக மக்கள்கிட்ட பேசுகிறோம். விவாதம் பண்ணுறோம். இன்றைக்கி நம்ம இது பத்து கூட்டம் நடத்திக்கிறோம், ஒரு இடத்துல கூட ஒரு பிரச்சனையும் வரல. ஏன்னா மக்கள்லாம் நீங்கள் பெண்கள் குறிப்பாக பார்க்குறவங்களாம் என்ன சொல்கிறாங்க, ஏம்பா லவ் பண்ணுறாங்களா, பிடிக்கலையா, அவங்கள விட்டுணும்பா, அவங்க எங்கேயோ போய் வாழ்ந்துக்க போகிறாங்க, கொலைலாம் பண்ணக்கூடாது, யாராக இருந்தால் என்ன இருக்காது, யாரையும் கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு மக்கள் வந்து இந்த கொலையெல்லாம் எந்த ஜாதி நீ என்ன பண்ணாலும் சரி, என்ன ஜாதியை சொன்னாலும் தமிழ்நாட்டில் நீ வந்து உன் பின்னாடி அணி தட்ட முடியாது. நீ எத்தனை ஜாதி சங்கம் இருக்குல்ல, நீங்கள் எத்தனை ஜாதி சங்கம் வச்சு ஏதாவது ஒரு ஜாதி சங்கம், ஜாதி ஒரு கோடி பேர் இருக்கும் என் ஜாதியில், என் ஜாதியில் ரெண்டு கோடி பேர் இருக்கலாம் சொல்கிறான்ல, ஏதாவது ஒரு ஜாதி சங்கம் தேர்தலில் போட்டிக்கிட்டு ஒரே ஒரு வார்டு மெம்பராக ஏதாவது ஊரில் ஆயிருக்கானா இது வரைக்கும்? ஒரு ஜாதி சங்கத்தை சேர்ந்தவன் மாமன்ற உறுப்பினராக கூட ஏதாவது ஒரு ஜாதி சங்கம் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியுதா? வெற்றி பெற முடியாது. ஏன்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டான். அப்போ இவனுங்க என்னென்ன நினைக்கிறாங்கன்னா, இதை ஜாதியின் மூலமாக இன்னைக்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து இந்த மதவாத சக்தி மூலம் மதத்தை வச்சு தமிழ்நாட்டில் பிரச்சனை பண்ண முடியாது. அப்போ பிஜேபி என்ன முடிவு எடுக்கிறான்னா, இந்த சின்ன சின்ன ஜாதி சங்கம் இருக்குல்ல, இப்போ வந்து தேவேந்திர குல வேளாளர் ஆகட்டும், முக்குலத்தோர் பேரவையில் சில நிறைய அமைப்புகள் இருக்குது, தென் மாவட்டங்களில் பல அமைப்பு நாடார்கள் அமைப்பு இருக்குது. இவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு பிஜேபி தன்னோட வச்சுக்கிட்டான். ஜாதியும் மதத்தையும் இணைத்து வச்சுட்டு தமிழ்நாட்டில் இந்த ஜாதியை வைத்துக்கொண்டு ஒரு அரசியல் செய்ய நினைக்கிறார்கள். அதற்கு பல ஜாதிய சங்கங்கள் அவர்களுக்கு துணை போகுது. இதில் நம்மளுடைய மரியாதைக்குரிய தோழர் தொல் திருமாவளவன் மட்டும்தான் அவர் நினைச்சிருந்தாருன்னா இந்த பிஜேபியோட போயிருக்க முடியும் சமரசம் பண்ணிட்டு. ஆனால் தொடர்ந்து சனாதன எதிர்ப்பிலும் சாதி ஒழிப்பிலும் ஒரு அழுத்தமான குரலை தமிழ்நாட்டில் வந்து இன்றைக்கு ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குரலாக அந்த அமைப்பு இருக்கிறது.
அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளை வைத்து நாம் மீண்டும் மீண்டும் மக்களிடையே ஒரு உரையாடலை செய்ய வேண்டும். மக்களிடையே சென்று நாம் இந்த கருத்தை தொடர்ந்து பேச வேண்டும், ஒரு பிரச்சாரத்தை செய்ய வேண்டும். அதுதான் மக்கள்கிட்ட ஒரு மனமாற்றத்தை உருவாக்கணும். மனம் இப்போ திராவிடர் விடுதலை கழகம் நாங்கள் இந்த பிரச்சாரத்தை வந்து தலைமையெல்லாம் அறிவிக்கலை. நாங்கள் தான் முதல்ல சென்னையில் அறி ஆகஸ்ட் பன்னெண்டு அமைப்பு தோணால் சென்னையில் துவக்கணும். அதுக்கப்புறம் சேலத்தில் செய்தார்கள், திருப்பூரில் செய்தார்கள், கோயம்புத்தூரில் செய்தார்கள். இப்போ திராவிட விடுதலை கழகம் இரண்டு நாட்கள் முன்னாடி ஈரோட்டிலே தலைமை குழுவிலே பெரியாருடைய செப்டம்பர் பதினேழு பிறந்த நாள் துவங்கி டிசம்பர் இருபத்தி நாலு நினைவு நாள் வரை இரண்டு மாத காலம் தமிழ்நாடு தழுவிய மாவட்டந்தோறும் இந்த பரப்புரையை ஆயிரக்கணக்கான கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று தீர்மானம் போட்டிருக்கிறது. மக்களை சந்திக்க இருக்கிறோம், மக்களிடையே நேராக உரையாட இருக்கிறோம். ஆங்காங்கே கிராமம் தோறும் ஊர் தோறும் பிரச்சாரம் நடைபெற இருக்கிறது. ஒரு மக்கள் இயக்கமாக இதை மாற்ற திராவிடர் விடுதலை கழகம் முன்வந்திருக்கிறது. ஆக பெரியார் இயக்கம் என்பது ஒரு பிரச்சார இயக்கம். கா பெரியார் சாவும் வரை மக்களை சந்தித்தார், மக்களிடையே உரையாடினார், மக்களிடையே போராட்டங்களில் போராட்டங்களை நடத்தினார், எழுதினார், தொடர்ந்து செயல்பட்டார். அதை நாம் மீண்டும் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும் என்று திராவிடர் விடுதலை கழகம் தலைமையிலிருந்து முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த பிரச்சாரம் தொடர்ந்து நடைபெறும். சென்னையிலும் வருகிற செப்டம்பர் பதினேழு நிறைவு விழா பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதிலே அந்த நிறைவு விழா பொதுக்கூட்டத்திலே திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களும், பொதுச் செயலாளர் விடுதலை ராஜேந்திரன் அவர்களும், இனமான நடிகர் தோழர் சத்யராஜ் அவர்களும் இந்த ஆணவ படுகொலை யுவராஜுடைய வழக்கிலே வழக்காடி யுவராஜ் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த மக்கள் வழக்கறிஞர் தோழர் பாப்பா மோகன் அவர்களும் உரையாற்ற இருக்கிறார்கள். அதை தொடர்ந்து மீண்டும் சென்னையிலே, வட சென்னை பல பகுதியிலே, நடத்தாத பகுதியிலே இந்த பிரச்சாரம் நடைபெற இருக்கிறது. ஆகையால் இந்த வேளச்சேரி பொறுத்தவரை தோழர் எட்வின் அவர்கள் தொடர்ந்து இங்கே தோழர் எல்லாம் நம்ம திராவிடர் கழக அண்ணன்லாம் நிறைய வந்திருக்காங்க. எப்பயுமே நம்ம பிரச்சாரம்னா வருவாங்க. ஒரு ஆதரவாக நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு தோழமை அமைப்புகள் எல்லாம் வந்திருக்காங்க. அதனால் இந்த பகுதியில் வேளச்சேரி மடிப்பாக்க பகுதியிலே நங்கநல்லூரிலே தோழர் எட்வின் அவர்கள் சிறப்பாக அமைப்பை நடத்தி கொண்டு பிரச்சாரங்களை செய்து வருகிறார். அவருக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து இளைஞரணி, குறிப்பாக இளைஞரணி சென்னை மாவட்ட அமைப்பாளர் தோழர் அருண் அவர்கள் இதை சொன்னவுடன் இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம், இளைஞரணி சார்பாக நடத்துகிறோம் என்று சொல்லி தொடர்ந்து இது பதிமூணாவது நாளாக இந்த கூட்டம் நடக்கிறது. நாளை தேனாம்பேட்டையில் நடைபெற இருக்கிறது. இளைஞர்கள் இப்படியான ஒரு இயக்கத்திற்கு இன்றைக்கு எல்லா இளைஞர்கள்லாம் சொ சொன்னார், விசிலடிச்சாங்க குஞ்சுகளாக இந்த இளைஞர்கள்லாம் இன்றைக்கி விஜய்லாம் போகிறாங்க. இப்படியே ஒரு பத்து இளைஞர்கள் இருக்கிறாங்க என்பது நமக்கு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. ஏன்னா இந்த இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு எந்த இளைஞரும் வரதுக்கு தயாரில்லை. இன்றைக்கி இளைஞர்கள் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் பெரியார் இயக்கத்திற்கும் இப்படியான இளைஞர்கள் அர்ப்பணிப்போடு செயலாற்றக்கூடிய இளைஞர்கள் வருவது திராவிடர் விடுதலை இயக்கத்தில் எங்களுக்கு தெரியும். குறிப்பாக இளைஞர்கள் சூழல் கொண்ட ஒரு அமைப்பாக திராவிடர் விடுதலை கழகம், வயதானவர்கள் ரொம்ப சீனியர்ஸ்லாம் ரொம்ப நாங்கள் கொஞ்சமாக தான் இருப்போம். ஆனால் இளைஞர்கள் நிரம்பிய இயக்கமாக திராவிடர் விடுதலை கழகம் தொடர்ந்து இயங்கக்கூடிய இயக்கமாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த இடத்திலே ஆதரவளித்த தோழமை கட்சிகள் அனைத்திற்கும், இங்கே நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தோழர் எட்வின் அவர்களுக்கும், அனுமதி வழங்கிய காவல்துறைக்கும், குறிப்பாக யூடியூப் சேனல் நீர்த்திரையும் அருவி எங்களுக்கு பெரிய ஒரு மன நிம்மதியை வந்து, ஏன்னா இந்த கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கூட்டம். aruvi channel வந்து நான் முக்கியமாக பேசணும் அவங்கள. தொடர்ந்து திராவிடர்களுக்கு இந்த பிரச்சாரம் துவங்க நாள் முதல் இன்று வரை aruvi channel வந்து ஒரு ஒரு ரிப்போர்ட்டுடைய சிறப்பு பேச்சாளர்களையும் அவர்களுடைய யூடியூப் சேனல் பதிவு செய்து ஆயிரக்கணக்கான பேர் அந்த யூடியூப் இன்னைக்கு அருவிமதி பேசினது பார்த்தேன். அருவியிலேருந்து எடுத்து விசிகாவுடைய ஐடி விங்கில் போட்டு அதில் வந்து ஒரு நாற்பதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. இப்படி வந்து அருவி வந்து எங்களுக்கு துணையாக இருக்கிறது. அந்த ஒலிப்ப பதிவாளர் செய்தியாளர் தோழரையும் அந்த நிறுவனத்தினை சேர்ந்த தோழர்களையும் நாங்கள் திராவிடர் விடுதலை கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை சொல்லி நிறைவேறுகிறோம். நன்றி, வணக்கம்.